நல்ல நேரம் வந்தால் இந்த தாய் உன் மீது இரக்கப்பட்டு உனக்கான வெற்றியை தேடித் தருவாள் என்று சொன்னேன். இப்பொழுது அதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். துன்பங்களில் இருந்து உனக்கு விடுதலை கொடுத்து ஏதாவது ஒரு வழியில் நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கும் இந்த பலனில் உனக்கு நல்லதை தரும் நம்பிக்கையூட்டும் வகையில்தான் வெற்றி பயணத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன், நீ விரும்பியது உடனே உனக்கு நடக்கத்தான் போகிறது என்று. ஆனால் நீயோ என் மீது அங்கு சந்தேகத்திற்கு இடமின்றி உனக்கான செயலை செய்து கொண்டே இரு என்று சொல்லும்போது ஏன் மனக்கவலைக்கும் சஞ்சலத்திற்கும் இடப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, பொறுமையோடு இரு. நல்லதை நடத்தி வைக்கத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேனே. இனியும் ஏன் மனம் சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நீ நல்லவரைத்தான் சம்பாதித்து வைத்திருக்கின்றாய், நற்குணங்கள் படைத்தவரைத்தான் சம்பாதித்து வைத்திருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உனக்காக யார் வருவார்கள் யார் வருவார்கள் என்று நினைத்து கொள்ளாதே. உன் அதிர்ஷ்டமான உறவை உன்வசமாக்க வந்திருக்கும் போது உன் துரோகிகள் நிலை என்னவென்று உனக்கு புரியும் நேரம் வந்து விட்டது. உன் துரோகிகளை உன் காலுக்கடியில் நான் வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை நான் எப்படியாவது நான் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை நான் உணர்த்து போகும்போது எனக்காக யாருமே இல்லையே என்று வரிந்து கொள்ளாதே. பசி உனக்கு எவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறது என்று உன்னில் உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் அந்த நேரத்தில் மற்றவர்களின் பசி அறிந்து அவர்களுக்கு உதவி செய்தவர்கள் தானே நல்ல ஆத்மாத்ம உணர்வோடு இருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி உணர்ந்து கொள்ளாமல் இருப்பேன்? உனக்கு வெற்றியை தருவதற்குத்தானே உனக்கான விஷயத்தில் உனக்கு உதவி செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னிடமிருந்து பிரியும் எண்ணமும் கிடையாது, நான் உன்னிடமிருந்து பிரியும் எண்ணமும் கிடையாது. ஆனால் நம் இரண்டு பேரையும் பிரிப்பதற்குத்தான் சில திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. உன் துரோகிகளோ உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்துவிட்டால், இந்த தாயிடமிருந்து பிரித்தால் மட்டும்தான், இந்த சதி வேலையை செய்தால் மட்டும்தான் உனக்கான பாதை தெளிவாக இருக்கும் என்று தெரிந்துவிட்டு அவர்கள் அவர்களின் சூழ்ச்சி வலையை திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் யார் நினைத்தாலும் சரி, நான் உன்னிடமிருந்து பிரிய போவதே கிடையாது. உனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தை நடத்தி தருவது நானாக இருக்கும்போது உனக்கு வரும் துன்பத்தை பார்த்து நீ கலங்கி நின்று கொண்டிருக்காதே. எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நீ என்னை நினைத்தாலும் சரி, உனக்கான விஷயத்தில் வெற்றியை தருவதற்கு உன் கண் முன்னே வந்து நான் நின்று கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளையே, என் ஒளியின் உருவமாக உன்னை வந்து அடையும் போது நிச்சயமாக நீ என்னை கருணையோடு கண்டு நீ வந்து விட்டாயா அம்மா என்று கண்ணீர் விட்டு அப்போதும் என்னிடம் நன்றி சொல்லத்தான் போகிறாய். ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளில் யார் போலி யார் உண்மையான உறவு என்பதை தெரிந்து கொள்வதற்கான அடையாளத்தை நான் அல்லவா உன்னிடத்தில் காண்பித்திருக்கின்றேன். அப்படி என்றால் உனக்கு நல்லதை செய்திருக்கின்றேன் என்று தானே அர்த்தம். நீ நினைத்ததை விட உனக்கான நல்ல மாற்றத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத வழிகளையும் நீ அங்கு உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். எல்லாவற்றையும் நம்மால் வெறுக்கவே முடியாத ஒரு நபரால் தான் வந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா மூங்கிலும் புல்லாங்குழலாகுவதில்லை. சில பேருக்கு படகாகவும் சில பேருக்கு ஏணியாகவும் சில பேருக்கு வீடாகவும் மாறிக்கொண்டு இருக்கின்றது. அதுபோலத்தான் வாழ்க்கையும். விமர்சனங்களை காதில் வாங்கி கொள்ளாமல் அது நல்லவையோ கெட்டவையோ நம் வாழ்வில் நிம்மதியில்லாமல் செய்துவிடும் என்று நம்பிக்கை இருந்துவிட்டால் நீ உனக்கான விஷயத்தில் அதை நகர்ந்து கொண்டே செல். குறை கூறுபவர்களை நினைத்து எல்லாம் அருந்திக் கொண்டு இருக்காதே. உன்னை நிராகரித்தவர்களை நினைத்தெல்லாம் நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அவர்களே உன்னோடு பேசும் நிலைமைக்குத்தான் இந்த வாராகி தாய் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். தடைகளை தட்டி கழிப்பதை விட அதை தகர்த்தெறிந்து விடுவதுதானே புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த புத்திசாலித்தனத்தோடு உன் தைரியத்தை நானே முன்னின்று வழி நடத்து போகும்போது மன வலிமையை பற்றி கவலைப்படாதே. மன வலிமையாக உன் தைரியமாக நான் முன்னின்று உனக்கான பாதையை செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது பதிலுக்கு பதில் பேசுபவர்களிடம் உன் நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்காதே. வழியை பார்த்து கொண்டு உன் விதியை நீ மறந்து கொண்டு இருக்கின்றாய். சதி செய்தவர்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு எப்படியாவது என்னிடத்திலிருந்து உன்னை பிரித்து உன் வாழ்க்கையை தடமாற வைக்க வேண்டும், இங்கு வெற்றியை பெறக்கூடாது என்பதெல்லாம் நினைத்து கொண்டு இருப்பவர்களின் மத்தியில் உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்கான நிலையை இந்த தாய் உனக்கு உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். நாளை செய்யலாம் நாளை செய்யலாம் என்று எந்த ஒரு காரியத்தையும் மற்றவரின் சொல் பேச்சை கேட்டு நீ தள்ளி கொண்டே போகாதே. இன்று இருக்கும் விவேகமும் வேகமும் நாளை அந்த செயலில் இருக்கும் என்று நினைத்துவிட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, வாழ்க்கை விழுந்தவர்களை தூக்கும் மனம் படைத்தவர்கள் தானே விழும்போதும் தானே எழுகின்ற சக்தியை பெறுவார்கள். அப்படித்தான் என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் என்று உடனே உன் கரம்தான் முதலில் நீண்டு கொண்டு இருக்கின்றது. அவர்களின் கண்களில் வரும் கண்ணீரை உன் கரம்தான் துடைத்து கொண்டு இருக்கின்றது. அவர்களின் ஆறுதல் வார்த்தைகளாக நீயே தான் முன்னின்று செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கென்று ஒன்று நினைத்து விட்டால் நீ ஏன் மனம் தளர்ந்து விடுகிறாய்? உன் தாய் உன் வாராகி உன்னிடத்தில் இருக்கும்போது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நீ நினைத்துக்கொள். எது நடந்தாலும் என் நிலை மாறத்தான் போகிறது. நான் நினைப்பது போல் என் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலையை என் தாய் வாராகி எனக்கு நிச்சயமாக மாற்றித் தருவாள் என்பதில் உணர்ந்து கொண்டு உனக்கான பாதையை தெளிவாக்கிக் கொள்வதற்கு என் தாய் வராகி இருக்கின்றாள் என்பதை உணர்ந்து கொள். என் பிள்ளையே, உன்னை நிராகரித்தவர்களை பற்றி நீ நினைத்து கொண்டு இருந்தால் உன் காரியத்தில் நீ செயல்படுத்த முடியாது. நாளை என்ன நடக்க வேண்டும் என்று என் விதியின்படியும் என் ஆணையின்படி நடந்து கொண்டு இருக்கும்போது என்ன நடந்தாலும் எனக்கான வெற்றியை தருவதிலிருந்து அவள் பின்வாங்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக இரு. சவால்களுக்காக நீ சந்தோஷப்பட்டுக்கொள். ஏனென்றால் அந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் வருவதனால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாறும் நிலை வந்து கொண்டு இருக்கின்றது. உன் சூழ்நிலை கைதியாக நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்க முடியாமல் இப்பொழுது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயம் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்கின்ற முடிவுகளை சரியாக இருந்துவிட்டாலே போதும். நிச்சயமாக நாம் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி பெறும் தருணத்தை எட்டிக்கொள்ளத்தான் போவோம். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது உன்னிடத்தில் வந்து சேராமல் இருப்பதற்கு பல பேர் உன்னை ஏமாற்றிய நிலைதான் உன் கண்ணில் வந்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றது. உன் அத்துணை விஷயத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியின் பாதையை தீர்மானிப்பது இந்த வாராகியாக இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? வருந்துகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் இப்பொழுது மனம் கலங்கிக் கொண்டே இருந்தால் கலங்கிக் கொண்டு இருப்பதற்குத்தான் நேரம் சரியாக இருக்கும். அதையெல்லாம் துடைத்தெறிந்துவிட்டு உனக்கான தூய்மையான மனதோடு யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல் இருக்கும் என் பிள்ளைகள் நல்வுள்ளத்தை புரிந்து கொண்ட இந்த வாராகி உன்னருகில் இருப்பதனால் இனி நீ எடுத்துக்கொள்கின்ற அத்துணை காரியத்திலும் வெற்றியைத்தான் பெறப்போகிறாய் என்ற நம்பிக்கையில் என்னை வழிவந்து கொண்டே இரு. யார் என்ன சொன்ன போதிலும் அந்த அறிவுரைகளையும் ஆலோசனைகளை மட்டுமே நீ கேட்டுக்கொண்டிரு. ஆனால் அந்த அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் தாண்டி ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். எப்படி தெரியுமா? உன் முடிவுகளை நீ எடுக்கும் பட்சத்தில், உன் முடிவுகளை நீ எடுக்கும் பட்சத்தில்தான் அந்த தோல்வியும் வெற்றியும் ஏற்றுக்கொள்ளும் சரிசமமாக இருக்கப் போகிறது. என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நடத்தி தர வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கு நிரந்தரமாக உன்னில் தங்கியிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, இந்த தாய் நம்மோடு தான் இருக்கின்றாளா இல்லையா என்று. என் பிள்ளை, எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் கட்டுவது சிகரமாகத்தான் இருக்கப் போகிறது. அதற்கு உறுதுணையாக நானே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் வந்திருக்கின்றேன். வாழ்வில் அனுபவம் எப்படி வேண்டுமானாலும் உன்னை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அன்பு மட்டும்தான் ஒருவனை மனிதனாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றது. உனக்கு எது வரவில்லையோ அதனிடமிருந்து விலகினில். அது உறவானாலும் சரி, அது பொருளானாலும் சரி, எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்தும் விலகிவிடு. அதையும் நான் உனக்கு திரும்ப தருவேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். உனக்கு பிடித்திருக்கின்றது என்றால் முயற்சியின் வடிவிலே பெறுவதற்கான எல்லா நிலையும் இந்த வாராகி நான் உனக்கு தருவேன். பிடிக்கவில்லையே என்றால் அதையே நினைத்து கொண்டு வருந்தி உன் உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே.
ஒருவருடைய குறைகள் மட்டுமே உன் கண்களுக்கு தெரியுமானால் நீ அவர்களை பார்க்கும் கோணம் தவறு என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் உன் மீது வைத்திருக்கும் விமர்சனங்களும். உன் மீது வைத்திருக்கும் விமர்சனங்களை எப்பொழுதும் குறையாக மட்டுமே ஒருவர் சுட்டி காட்டிக் கொண்டு இருக்கின்றார் என்றார் அவர்களிடமிருந்து நகர்ந்து கொண்டு உன் வேலையை நீ செய்து கொண்டு இரு. உன் பொறுப்புகளிலிருந்து தட்டி கழித்து விடாதே. மீதியே இந்த தாய் வாராகி உனக்கு நல்லது செய்வாள் என்று நம்பிக்கையோடு கடந்து வா. உனக்கு வெற்றியை நான் தருவதாக மட்டும்தான் இருக்கப் போகிறது. நீ நினைத்ததும் பலிக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.